அனைவருக்கும் மாலை வணக்கம் பத்திரிகை தொலைக்காட்சி இணையதள சகோதர சகோதரிகளுக்கு இப்போதும் வணக்கம் இன்னைக்கு ஸ்பெஷல் வணக்கம் காரணம் ஒரு தந்தை அப்படின்ற ஒரு ஸ்தானத்திலிருந்து பொழுது ஒரு நெகிழ்வான விஷயம் இந்த இடம் என்பது நான் நிற்பதற்கு காரணம் மேலே இருக்காங்க அம்மா அப்பா என்னை இயக்கி கொண்டிருப்பது அவர்கள் வளர்த்த வளர்ப்பு என்னிடம் ஒன்றுமில்லை தெளிவா இருக்கேன் நான் சாதிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த கோஸ் கோஸ்டு மை டேட் மாம்தான் இவன் ஏதாவது சாதித்தால் அது நான் சாதித்தாக பொருள் இவர்கள் பிறக்கும் குழந்தை சாதித்தால் அது இவர்கள் சாதித்ததாக பொருள் எனக்கு இறைவனிடம் அந்த பொறுப்பை கொடுத்துருந்தேன் எங்க பாப்பாவை நான் முதல்ல சந்தித்த பொழுது எங்க பாப்பா கிட்ட சொன்னதுதான் அதை உங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறேன் முதல்ல சந்தித்த பொழுது பாப்பா கிட்ட சொன்னது ஒரு மனிதன் குழந்தையாக பிறக்கிற பொழுது அவனுடைய நிம்மதி என்பது அவங்க தாய் தந்துகிட்டு இருக்கு அதற்கப்புறம் வீதியில விளையாட போற பொழுது நம்ம யார் கூட விளையாடுறோமோ அவங்கள்ட்ட போகுது அந்த நிம்மதின்ற பால் அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பொழுது பக்கத்துல யார் உட்கார்ந்து இருக்காங்க அவங்களோட கேரக்டர் நம்மளை வந்து இன்ஸ்பயர் பண்ணும் அந்த நிம்மதின்ற போல அவங்கள்ட போகுது பாடம் சொல்லி கொடுக்கும் வாத்தியார்ட்ட போகுது கல்லூரிக்கு போகிற பொழுது தான் தொடருது நண்பர்கள் யார் பக்கத்துல இருப்பவங்க யார் யாரிடம் இறைவன் கை கொழுக்க தூண்டுகிறான் யாரிடம் இறைவன் நம்மளை மாணவனாக சேர்க்கிறான் வேலைக்கு போகிற பொழுது நம்மளை விட உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட போகிறது அந்த நிம்மதி

அந்த என் மனைவியுடைய அந்த கற்பம் சூழ்ந்து இருக்கிற அந்த வயிற்றுல போகுது அதே மாதிரி அந்த நிம்மதிங்கிற பால் மறுபடி சொலண்டு வந்து இவன் க வயித்துக்குள்ள இருக்கிற பொழுது இவன் ஒழுங்கா போற போச்சு இப்படி தொடர்ச்சியாக போகிற பொழுது என் மகளுக்கு வரல் தேடுகிற பொழுது மருமகள் நல்லா இருக்கணுமே அவனுக்கு எந்த விதமான அந்த மாதிரி அவன்கிட்ட போச்சு மருமகிட்ட போச்சு அந்த மருமகனை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை கூட என் மகனிடம்தான் கொடுத்தேன் காரணம் ஒருவருக்கு ரெண்டு குழந்தை இருக்கலாம் மூணு குழந்தை இருக்கலாம் எனக்கு ரெண்டு குழந்தை எப்பா எனக்கு மருமகன் அமைவதை விட உங்க அம்மாவுக்கு மருமகன் அமைவதை விட உங்க அக்காவுக்கு கணவன் அமையவதை விட உனக்கு மைத்துணன் சரியாக அமைய வேண்டும் நாங்கள் இருக்கும் காலம் வரை எங்களால் இந்த பூமிக்கு படைக்கப்பட்டவர்கள் இணைப்பறியாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும் சோ நீ சொன்னீன்னா மகளை கொடுத்துருவேன் சோ அப்படிதான் சோ இந்த நிம்மதி என்பது தொடர்ச்சியாக என் மகள் இப்ப இறுதியாக எங்க பாப்பாட்ட சொன்னேன் அம்மா இறைவன் நம்மளை அடிக்கடி சந்திக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துட்டான் முதல்ல அப்பா அங்கு பார்க்கிற பொழுது என்ன சொன்னாங்கன்றது காலம் முழுக்க நிம்மதி என்கிற பால் இப்ப உன் மணிக்கு வந்திருக்கிறா செல்லம் சோ எங்களுடைய எதிர்காலத்தை எங்களுடைய அடுத்த தளத்தை நீ தாயாக இருந்து வழி வேண்டும் என்று சொன்னேன் வீட்டுக்கு மருமகளாக வந்தாலும் எங்களுக்கு மகள்தான் எங் எங்களுடைய அடுத்த கட்ட எல்லாமே எங்க பாப்பா கையில போயிருக்கு சோ அதுதான் பாப்பாட்ட கிட்ட வலியுறுத்தி சொன்னேன் அதையெல்லாம் தாண்டி எனக்கு இது வந்து சுய சு சுமையா சுகமா அப்படின்னா சுகம் ஆனால் சுமையான சுகம் காரணம் பார்த்த வியந்த ஒரு சுயம்பு அர்ஜுன் சார் நான் வந்து சம்மந்தியாக பார்க்கவில்லை நான் சாகர் தான் கூப்பிட்டு இருக்கேன் அவனும் சார் தான் கூப்பிடுறான் நான் என் உயரம் தெரிந்தவன் நான் எல்லா செப்பும் நான் அளந்து வந்து தான் வந்திருக்கேன் யாருடைய எள்ளி நகையாடலுக்கும் நான் எந்த விதத்திலும் ஆயிடக்கூடாது பயந்து பயந்து வாழ்க்கையை தாழ்வு மனப்பான்மையோடவே ஒவ்வொரு நிமிடம் நகர்த்தி கொண்டிருக்கிறவன் உங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது கொஞ்சோண்டு சம்பளம் பெரிய அளவு முரட்டு மாடி பங்களாம் கிடையாது எவ்வளவு சிரிச்ச முகத்தோடு அழைத்த குரலுக்கு ஓடி என்ற பொழுது உங்களை பார்த்து ஒவ்வொரு முறையும் வியப்பேன் அது மாதிரி இன்னைக்கு அந்த மாதிரி வேந்த சூழல்தான் இருந்துட்டு இருக்கேன் அத சார் காலமும் கடவுளும் அவரை எங்களுக்கு சம்பந்தியாக நியமிச்சிருக்கு அவரை பார்த்தா ஏதோ சுயம்பாக வந்தவர் விஜய் முரளி சார் பிள்ளை ஒட்டுமொத்த கை விட்டு தனியாக இருக்கிற பொழுது இருக்கிற புது மனைவி அவங்களுடைய நகையெல்லாம் வாங்கி சேவகன் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்து தான் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு சுயம்பாக வந்தவர் நான் ஒரு சுயம்பு என்றால் எனக்கு முன்னோடி சுயம்பு அவர் அவரை நான் சம்பந்தியாக பெற்றதில் என் தாய்க்கும் தந்தைக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்றேன் இந்த உறவு நீடிக்கும் நிச்சயமாக சினிமா குடும்பம் கலை குடும்பம் மற்ற எத்த ஒரு சூழ்நிலை எங்க ஒரு ஒரு மான் மேயை சென்றால் ஒரு பிள்ளைய ஓடி சென்றால் மறுபடியும் வீட்டுக்கு வந்து சேர்வதைப் போல நேற்று வரை நடந்த நிகழ்வுகள் எல்லாரும் முதலமைச்சர் உட்பட அரசியல் பிரபலங்கள் சினிமா பிரபலங்களை அத்தனை பேருக்கும் உங்கள் மூலமாக அந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இரண்டு குடும்பத்தின் சார்பில் ஒரே ஒரு விஷயம் எப்பொழுதும் எங்களிடம் பேசலாம் எதை வேண்டுமானால் பேசலாம் ஸோ அந்த உரிமை உங்கள்கிட்ட இருக்கு எந்த விதத்திலும் இந்த குழந்தைகளுடைய அடுத்த கட்டத்து நகர்வுகளுக்கு எங்களது நகர்வுகளுக்கு எப்படி பின்புலமாக இருந்து அடுத்த அடுத்த அடுத்து எங்களை நகர்த்தி கொடுத்தீர்களோ இந்த குழந்தைகளையும் எதிர்பாரத்தையும் உங்களிடம ஒப்படைக்கிறோம் நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக இருந்து எது வேண்டுமானாலும் எங்களிடம் சொல்லலாம் உரிமை இருக்கிறது சோ அப்படி உங்கள்கிட்ட அந்த பணிவை மட்டும் வைத்து நான் விடைபெற்றுக் கொண்டேன் நன்றி